Hi friends, welcome to RS healthy kitchen. உங்கள் வீட்டில் எவ்வளோ பழசான வெள்ளி கொலுசோ வெள்ளி பாத்திரமோ எது இருந்தாலும் சரிங்க, நான் இன்றைக்கி சொல்ல மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். 10 நிமிஷத்தில் நமக்கு சூப்பராக புதுசு மாதிரி மாறிடும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது கூட அன்றாடம் தேவைப்படுற கிச்சன் டிப்ஸும் சொல்லியிருக்கேங்க. என்னோடய சேனலில் நிறைய கிச்சன் tips குக்கிங்கும் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்ட என்னோட சேனலை செக் பண்ணி பாருங்கள். யாராவது என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் இருக்கும். கிளிக் பண்ணால் தான் என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்கள் வீடு தேடி வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்த்திங்கன்னா, நம்ம அதிகமாக டீ குடிக்கிறவங்களா இருந்தால் இந்த இரும்பு டீ வடிகட்டி நம்ம யூஸ் பண்ணுவோம். இது பார்த்திங்கன்னா யூஸ் பண்ண யூஸ் பண்ண இது மாதிரி நமக்கு சைடில் நமக்கு கரையாக வந்துடும். அது ஈஸியாக எப்படி எடுக்கலாம் பார்க்கலாம். நான் வந்து அடுப்பில் இந்த வடிகட்டி அப்படியே வைக்கிறேங்க. ரொம்ப வந்து ஃபாஸ்ட்டாகவும் வைக்காதீங்க, ஸ்லோவாகவும் வைக்காதீங்க. கொஞ்சம் மீடியம் கொஞ்சம் ஃபாஸ்ட் அப்படின்னு வச்சு வச்சு நீங்கள் இது மாதிரி எடுங்க. இது மாதிரி புகை வரும், அதை நீங்கள் பயந்துடாதீங்க. ஏன்னா நமக்கு அந்த சைடில் இருக்கிற அந்த பாலோட அந்த டீயோட கரலை தாங்க நமக்கு வந்து அந்த நெருப்பில் நல்லா பொசுங்கி நமக்கு அழுக்கெல்லாம் நமக்கு எடுத்து கொடுத்துரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் காட்டுற மாதிரி இது மாதிரி காட்டுங்க. லைட்டாக எடுத்து எடுத்து காட்டுங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க, ஸ்லோவாகவும் வைக்காதீங்க. இது மாதிரி நல்லா இது மாதிரி எடுத்துகிட்டு ஒரு தண்ணியில் நல்லா இது மாதிரி அலசி எடுத்தாங்களே போதுங்க. அதில் இருக்கிற சின்ன சின்ன இது இருக்கிற அந்த டீயோட துகள்கள், அப்புறம் வந்து இந்த பாலோட அந்த ஏடெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நமக்கு சூப்பராக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுதா, ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போதைக்கு எவ்வளோ நமக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. இது நம்ம டீ வடிகட்டும் போது ரொம்ப ஈஸியாக வடிகட்டிடலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி நீங்கள் பிளாஸ்டிக்கில் ட்ரை பண்ணாதீங்க, அது வந்து உருகிடும். இது இரும்புன்றதை நம்ம நெருப்பில் காட்டுறோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப்புக்கு போகலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி எண்ணெய் பாத்திரமும் நான் வந்து பிளாஸ்டிக்கில் வச்சுருக்கேன். நீங்கள் சில்வரில் வச்சுருந்தீங்கன்னா அடிக்கடி எடுத்து நம்ம வாஷ் பண்ணிகிட்டு இருக்கணும். அதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா இருக்குது. அதாவது இது மாதிரி எண்ணெய் பாத்திரம் பிளாஸ்டிக்கோ இல்லை வந்து சில்வரில் வச்சுருக்கணும், இல்லை ஜெக்கு மாதிரி வச்சுருக்கணும், எதுனாலும் நீங்கள் அதை இந்த ஒரு பவுட்ரு வச்சு நம்ம அழகாக க்ளீன் பண்ணாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற இந்த அரிசி மாவு தாங்க. இந்த அரிசி மாவு நீங்கள் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எந்த ஒரு பிசுபிசுப்பான பாத்திரம் எதுனாலுமே சரிங்க, என்ன பாத்திரமோ எதுனாலும் சரி, நீங்கள் இதை போட்டுட்டு நல்லா இது மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு நல்லா எங்கெல்லாம் உங்களுக்கு எண்ணெய் பிசுக்கு அதிகமாக இருக்கும் அங்கெல்லாம் நீங்கள் இது மாதிரி பவுட்ரு இந்த அரிசி மாவை சேர்த்து நல்லா தேய்ச்சிருங்க. இது மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு நம்ம ஒரு காட்டன் துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துடலாம். இது பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்ன்றதுனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து இடுக்கலாக இருக்கிறதால துடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் வந்து சில்வரில் ஜக்கு இல்லைன்னா சில்வரில் எண்ணெய் பாத்திரம் வச்சுருந்தீங்கன்னா அது க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இது வந்து அடிக்கடி நம்ம வந்து தண்ணியில் வந்து வாஷ் பண்ணணும்னு அவசியமும் கிடையாது. இந்த பவுட்ரு இருந்தாலே போதும், அழகாக நம்ம சுத்தம் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக நான் வந்து தொடச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அந்த இடுக்கெல்லாம் இருக்குல்லையே, அதெல்லாம் நம்ம வந்து நல்லாவே தொடச்சி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போதைக்கு நமக்கு எவ்வளோ ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்த பிசுபிசுப்பு தன்மையும் இல்லை. மேல் மூடியை பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? இதில் பார்த்தீங்கன்னா எந்த வித எண்ணெய் பிசுக்குமே நமக்கு தெரியல. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, பார்த்திங்கன்னா இது மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற பழைய வெள்ளி பாத்திரமோ வெள்ளி கொலுசோ எப்படி நம்ம க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க ஒரு பொருளை வச்சு நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். இதுக்காக நம்ம கடையில் கொடுத்து இதை க்ளீன் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. வீட்டிலே அழகாக க்ளீன் பண்ணலாம். இந்த கொலுசு பார்த்திங்கன்னா ரொம்ப பழசு. இதை நான் உங்களுக்கு ஒரு கொலுசு எடுத்து நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கிண்ணம் எடுத்துக்கலாம். இதுக்கு நான் எடுத்திருக்க பொருள் பார்த்திங்கன்னா நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற பேஸ்ட்டு தாங்க. நீங்கள் எந்த விதமான பேஸ்ட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பேஸ்ட் இது ஒரு 2 ஸ்பூன் இருக்குங்க. 2 ஸ்பூன் நான் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம், இது நல்லாவே நம்ம பேஸ்ட் மாதிரி நல்லா கலந்துக்கலாம். ஏன்னா இது வந்து தண்ணி ஊற்றும் போது நமக்கு கட்டி கட்டியாக இருக்கும் இல்லையா, அதனால நல்லா அதை கலந்துக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இன்னும் கொஞ்சம் நல்லா கலந்துக்கிறேன் நான். நீங்கள் உங்கள்கிட்ட பேஸ்ட் இல்லை அப்படின்னா நீங்கள் கோல்கேட் பவுட்ரு யூஸ் பண்ணுறீங்கன்னா ரொம்ப ஈஸிங்க. அந்த பவுட்ரு வச்சு நீங்கள் அப்படியே தேய்ச்சி அந்த வெள்ளி பாத்திரத்தை நம்ம சூப்பராக க்ளீன் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த கொஞ்சமாக தண்ணியில் சேர்த்துக்கிறேன். இந்த பேஸ்ட் நம்ம கலந்து வச்சோம் இல்லையா, அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாமே நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் அடுப்பில் வச்சு ஒரு கொதி வரட்டும். ஏன்னா நம்ம பேஸ்ட் அப்படியே சேர்க்கும் போது நமக்கு கட்டி கட்டியாக இருக்கும், நல்லா கலங்காது. அதனால தான் வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து கலந்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து அடுப்பில் வைக்கிறேங்க. இப்போது அடுப்பில் வச்சுட்டு சிம்லேயே இருக்கட்டும், நல்லா ஒரு கொதி வரட்டும். அதாவது சிம்னா கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம இறக்கிடலாம். இப்போ நான் இறக்கிட்டு இதில் வந்து நான் வந்து 2 கொலுசு வச்சுருக்கிறேன். நான் ஒரு கொலுசு நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். பாருங்கள் எப்படி கொதிக்குது. இதை போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அப்படி இல்லைன்னா ஆறுற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அது ஆறி நம்ம கை சூட்டுக்கு வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு ஆறிடுச்சு. இப்போ நான் அதை எடுக்கிறேன். எடுத்துகிட்டு நான் வந்து நம்ம யூஸ் பண்ணுற பழைய டூத் ப்ரஷ் இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் தேய்க்கிறேன். தேய்க்கும் போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் எப்படி வந்து நமக்கு அந்த அழுக்கெல்லாம் போகுதுன்னு உங்களுக்கு பாருங்கள். அதில் இருக்க அந்த கருப்பாக இருக்கிறதுல நம்ம கையிலெல்லாம் ஒட்டுது தெரியுதா உங்களுக்கு? ப்ரெஷ்ஷை வச்சு இது மாதிரி நல்லா தேய்ச்சிக்கலாம். நான் ரொம்பலாம் வந்து ப்ரெஷர் கொடுத்து தேய்க்கலைங்க, ஃபாஸ்ட்டாக இருக்கிறதால உங்களுக்கு அப்படி தெரியுது. இப்போ இதில் இன்னொரு பொருளும் சேர்க்க போகிறோம். அதாவது நான் கொஞ்சமாக பேஸ்ட் எடுத்துக்கிறேன். ரொம்ப கொஞ்சமாக தாங்க பேஸ்ட் எடுக்கிறேன். எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு எடுத்துக்கலாம். இந்த அரிசி மாவு எதுக்குன்னு பார்த்திங்கன்னா நம்ம இதை தேய்க்கும் போது ஒரு அந்த நர நரன்ட்டு அந்த அரிசி மாவில் இருக்கிறதால நமக்கு அழுக்கும் நமக்கு சீக்கிரமாக போகும். பேஸ்ட்டும் இந்த அரிசி மாவு நல்லா பேஸ்ட்டு மாதிரி நல்லா கலந்துட்டு அதை நான் அப்ளை பண்ணி நல்லா தேய்ச்சி காட்டுறேன் உங்களுக்கு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பரான ரிசல்ட் கொடுக்குதுங்க. நம்ம கடையில் பாலிஷ்க்கு கொடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. வீட்லேயே சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம், அழகாகவும் நம்ம வச்சுக்கலாம். இது கொலுசு ஒண்டி இல்லைங்க, உங்ககிட்ட வந்து வெள்ளி விளக்கு, வெள்ளி பாத்திரம், வெள்ளி தட்டு எது இருந்தாலுமே நீங்கள் இது மாதிரி நீங்கள் வந்து பாலிஷ் பண்ணி பாருங்கள். நமக்கு அழகாக நமக்கு க்ளீன் ஆகி வருது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அந்த அரிசி மாவும் பேஸ்ட்டும் இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் தேய்க்கிறேன். இந்த அரிசி மாவு தேய்க்கும் போது நம்ம இடுக்கில் இருக்க அந்த அழுக்கெல்லாம் எடுத்துகிட்டு வருங்க. நமக்கு தேய்க்கும் போதே நல்லா தெரியுது. என் கையில் பாருங்கள், நமக்கு ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக அந்த அழுக்கெல்லாம் நல்லாவே வருது. இப்போ இது நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா தேய்ச்சிட்டு உங்களுக்கு ஃப்ரெஷ் வாட்டரில் நான் வந்து வாஷ் பண்ணி காட்டுறேன். எவ்வளோ அருமையாக நமக்கு அந்த அழுக்கெல்லாம் போயிட்டு நல்லா பாலிஷ் ஆகி வந்து வருதுன்னு நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ தெரியுதா? கையில் பாருங்கள், கையே அழுக்காக இருக்குது எனக்கு. இப்போ தண்ணியில் நான் வாஷ் பண்ணி காட்டுறேன். இப்போ தேய்ச்சாலே நமக்கு எவ்வளோ அழுக்கு நமக்கு வருது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப பழையசுன்றதால நான் கொஞ்சம் நேரம் எக்ஸ்ட்ராவாக நான் வந்து ப்ரெஷ் போட்டேங்க. நீங்கள் ஓரளவுக்கு அழுக்கு இருந்ததுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு இதுலேயே அழகாகவே நமக்கு வந்துடும். இப்போ தெரியுதா? நல்லா வாஷ் பண்ணிவிட்டேன். இதை நல்லா தொடச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், உங்களுக்கு துடைக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நமக்கு எவ்வளோ கருப்பாக இருந்துச்சு, இப்போ பாருங்கள் நல்லாவே அழுக்கெல்லாம் போயிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த கொலுசு பார்த்திங்கன்னா ரொம்ப பழசு, அதனால கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. நீங்கள் இப்போது காலில் போட்டிருக்க கொலுசோ இல்லைன்னா கொஞ்சம் நமக்கு பாலிஷ் போன கொலுசு இல்லைன்னா ஏதாவது ஒரு விளக்கு அதெல்லாம் நீங்கள் தேய்க்கும் போது ஈஸியாக நமக்கு 5 நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடுங்க. இது ரொம்ப பழசு, ரொம்ப கருப்பாக இருந்ததால் தான் நான் வந்து அரிசி மாவு பேஸ்ட்டெல்லாம் திரும்பி போட்டு நான் தேய்ச்சேன். அப்படி நீங்கள் வந்து அழுக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த பேஸ்ட்டு கொதிக்க வச்சு போட்டு எடுக்கிறீங்க இல்லையா, அதுலேயே நமக்கு அழகாக எல்லா அழுக்குமே போயிடும். இது கொஞ்சம் நமக்கு பழையசுன்றதுனால ஒரு இன்னொரு ஸ்டெப்பு நம்ம பண்ண வேண்டியதாச்சு. இது பாருங்கள், இது பழைய கொலுசு. பழைய கொலுசுக்கும் புது கொலுசுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுதா? இதுக்காக நம்ம கடையில் காசு கொடுத்து பாலிஷ் பண்ணுறோன்னு அவசியமே இல்லை. காசும் நமக்கு வேஸ்ட் ஆகாது. வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுற பேஸ்ட்டை வச்சு அழகாக நம்ம பாலிஷ் பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் RSD healthy கிச்சனை சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.